செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதாவது இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அமெரிக்காவினுடைய நியூயார்க்கினுடைய நட்சத்திர விடுதியிலே தங்கியிருக்கும் போது ஸ்னைப்பர் தாக்குதலுக்குள்ளாகவிருந்தார் என்று மிக முக்கியமான ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக இணைந்து கொள்கிறோம். அமெரிக்காவிலே நடைபெற்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக பன்னாட்டு தலைவர்கள் வந்திருந்த நிலையில் அந்த பன்னாட்டு தலைவர்கள் வரிசையில் மிக முக்கியமான ஒருவராக இருந்தவர் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு. இந்த நிலையில் பெஞ்சமின் நெதன்யாகு தங்கியிருந்த நட்சத்திர விடுதிக்கு முன்பதாக அவருக்கு பாரிய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் எல்லாம் இடம்பெற்றிருந்தன. அவைகள் தொடர்பில் நாங்கள் பிரத்யேகமாக காணொலிகளை வெளியிட்டிருந்தோம். ஆனால் இந்த ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அமர்விலே கலந்து கொள்வதற்காக வந்த பன்னாட்டு தலைவர்கள் வரிசையில் மிக முக்கியமான பன்னாட்டு தலைவர்கள் வரிசையிலே பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அறை அமர்ந்திருந்த பகுதிக்கு முன்னால் உள்ள கட்டிடத்திலிருந்து எடுத்த ஒரு நிழற்படம் முழு உலகையும் இப்போது நிலைகுலைய வைத்து இருக்கிறது. குறிப்பாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு பிரிவினரை இவ்வளவு கரிசனையற்றவர்களாக இருக்கிறார்களா என்ற கேள்வியை எழுப்பி விட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அவர் இருந்த அறையினுடைய அதாவது வெளித்தெரியும் கண்ணாடி பரப்பு அத்தனையும் குண்டு துளைக்காத கண்ணாடிகள் அல்ல என்று இஸ்ரேலினுடைய ஹயோம் இப்போது செய்தி வெளியிட்டிருக்கிறது. அதே போல குண்டு துளைக்காத கண்ணாடிகள் என்ற போதிலும் திரைச்சீலைகள் கொண்டு கூட மறைக்கப்பட்டிருக்கவில்லை என்றும் பல மணித்தியாலங்களுக்கு அது வெளித்தெரிந்தது என்றும், அதே போல குறித்த நிழற்படத்திலே அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் கொடிகளோடு பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய தலை தெரிவாக தெளிவாகவும் அந்த இலக்காக காணப்படுகிறது என்றும் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அவர்களோடு விருந்தினர்கள் அல்லது யாரும் ராஜதந்திரிகள் கதைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு காட்சி அங்கே காணக்கூடியதாக இருந்ததாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை ஏதேனும் ஒரு ஸ்னைப்பர் தாக்குதல் அல்லது ஒரு மென்றக ஆயுதத்திலேனும், மென்றகம் என்றால் சிறிய ரக கைத்துப்பாக்கிகள், அந்த அதுவும் மென்றக ஆயுதம்தான், அந்த மென்றக ஆயுதங்களாலேனும் இஸ்ரேல் பிரதமருக்கு தாக்குதலுக்கு உட்படுத்தப்படுகின்ற அளவுக்கு துல்லியமாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ஸ்னைப்பர் தாக்குதல்களில் மிக நீண்ட தூரத்திலிருந்து தாக்குவதற்கு அது மிக துல்லியமாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த துல்லியமான இடத்தை கொடுக்கும் அளவுக்கு பாதுகாப்பு ஏன் பலவீனமாக இருந்தது என்று இப்போது கேள்விகள் எழும்பி இருக்கின்றன. அத்தோடு இந்த துல்லியமான நிழற்படத்தை எடுத்தது யார் என்ற கேள்வி இப்போது எழுந்திருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்காவினுடைய ஜனாதிபதியும் இரண்டாயிரத்தி நான்கு தேர்தல் கால பகுதியிலே பல தடவைகள் தாக்குதலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். அதே போல் அவருடைய நெருங்கிய ஆதரவாளர் ஒருவர் அண்மையிலே கொலை செய்யப்பட்டிருந்தார். இவைகள் அனைத்து துப்பாக்கிச் சூடுகள் காரணமாக. இந்த நிலையிலே அவரும் இவ்வாறு பாதுகாப்பு குறைபாடுகளோடு இருந்தது என்பது இந்த நிழற்படத்தை முதலில் எடுத்தவர் யார் என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறது. இந்த நிழற்படத்தை பொதுவாக அவருக்கு ஆதரவானவர்கள் எடுத்திருக்க மாட்டார்கள் இல்லையா? இந்த நிழற்படத்தை அவருக்கு ஆதரவானவர்கள் எடுத்திருந்தாலும் கூட அவருடைய உள்ளக தகவலாகத்தான் கொடுத்திருப்பார்களே தவிர வெளிப்படுத்தியிருக்க மாட்டார்கள். அப்படியானால் பெரும்பாலும் இது ஈரானுக்கு ஆதரவானவர்களா அல்லது பலஸ்தீனுக்கு ஆதரவானவர்களா அல்லது நெதன்யாகுக்கு எதிரானவர்களா என்ற மிக முக்கியமான கேள்வி எழுப்பியிருக்கிறது. காரணம், இவ்வளவு பலவீனமான ஒரு பாதுகாப்புக்கு மத்தியில் இஸ்ரேல் பிரதமர் இருக்கிறார் என்பதனை வெளியுலகுக்கு எடுத்துக்காட்டவும், அவர் அவ்வளவு பெரிய ஒரு இலக்கெல்லாம் கிடையாது, இலகுவிலே அவருடைய தலை இலக்காக கொள்ளலாம், அந்த இலக்கு என்பது மிகவும் துல்லியமான இலக்கு, அந்த துல்லியமான இலக்கை துல்லியமாக கொடுப்பதற்கு துல்லியமாக அவரே கொடுக்கிறார் என்ற ஒரு விடயத்தையும் சேர்த்து தான் அது காட்டியிருக்கிறது. எனவே இலக்குகள் நிர்ணயிக்கப்படுவது பொதுவாக எதிரிகளால் அல்லவா, ஆனால் தானே துல்லியமாக ஒரு இலக்கை எதிரிகளுக்கு நிர்ணயித்து கொடுப்பது என்பது அது ஒரு துல்லியமான பாதுகாப்பு பலவீனம் என்பதனை தாண்டி இஸ்ரேல் பிரதமர் அவ்வளவு, அதாவது இஸ்ரேல் பிரதமருடைய பாதுகாப்பு துல்லியமற்றதாக இருக்கிறதா அல்லது இஸ்ரேல் பிரதமர் துல்லியமான பாதுகாப்பை கொண்டிருக்கவில்லையா, இது போன்ற பல கேள்விகளை அதை எழுப்பி விட்டிருக்கிறது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. அல்லது ஐக்கிய அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு அதிகாரிகள் வேண்டுமென்றே அவரை அப்படி பாதுகாப்பற்ற ஒரு நட்சத்திர விடுதியிலே விட்டு விட்டார்கள் என்ற கேள்வியும் அதை எழுப்பிவிடுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.